சமுதாயத்திற்கு ஒரு பெயர் ஆபத்து இருக்குது அந்த ஆபத்தை உணர்ந்து என் நாடார் சமுதாய தலைவர்களும் என் நாடாரின சொந்தங்களும் வந்திருக்காங்க உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையில் கரை ஒதுங்கினது ஆற்று அடிச்சுட்டு வந்ததில் நான் கும்புறதே கிடையாது என் சமுதாயத்தை காக்க என் நாடார் குலத்தை காக்க களத்தில் வந்து நிற்கணும் யார் ஒரு மணி நேரம் களத்தில் வந்து நிற்கிறாங்களோ அவர்கள்தான் என்னுடைய குலதெய்வம் இப்போ என் சமுதாயத்தை காக்க நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க உங்களை எல்லாம் என் குலதெய்வமாக நினைத்து நான் வணங்கிக் கொள்கிறேன் தெளிவாக இருக்கணும் நாடார் சமுதாயம் தெளிவாக இருக்கணும் நெஞ்சை நிமிர்த்தி நிற்கணும் எதற்கும் பயப்படக்கூடாது இன்னைக்கு நம்ம அண்ணாஜிமார்கள் ஆழமான கருத்தை நியாயமான கருத்தை அதிரடியான கருத்தை சொன்னாங்க இந்த முக்தார் என்கின்ற முட்டால் ஒரு ஈன பிறவி நம்மளுடைய கல்வி கடவுள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் உழைத்து வாழக்கூடிய நமது நாடார் சமுதாயத்தையும் எவ்வளோ தூரம் கொச்சப்படுத்த முடியுமோ கொச்சப்படுத்தி இந்த முக்தாருடைய வரலாறு என்ன தெரியுமா உங்களுக்கு என் அன்பான நாடார் குல ரத்த உறவுகளே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் விலங்கு குதிரை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க இறக்குமதி செய்யப்பட்ட விலங்குதான் குதிரை அந்த குதிரைக்கு லாடம் அடிக்க வந்தவர்கள் தான் இந்த முக்தார் போன்ற வந்தேரிகள் குதிரைக்கு லாடம் அடிக்க வந்த வந்தேரிகள் தான் இந்த முக்தார் போன்ற வந்தேரிகள் குதிரை இன்னைக்கு பெரிய அளவில் இல்லை ஒரு நேரத்தில் திருச்செந்தூர்ல போய் இறங்குனா குதிரை வண்டி ஓடும் நாங்கள் இறங்குனா தேர்வு குடியிருப்பு அழகாக குதிரை வண்டியில் போய் இறங்குவோம் நான் சின்ன பிள்ளையில இருந்தது அப்போ லாடம் அடிக்கிற வேலை இருந்துச்சு அதுக்கப்புறம் இல்லை லாடம் அடிக்கிற வேலை இல்லை இந்த வந்தேரிகளுக்கு பூரா அடக்கலம் கொடுக்கிறது என்னது திருட்டு திராவிடம் திராவிட லாடம் அடிக்க வந்தவனை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருமா திராவிடம் குதிரைக்கு லாடம் அடிக்க வந்தவன ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்குமா வைக்கவே வைக்காது நாலு எலும்பு துண்டை போட்டு எனக்கு அடிமையாயிறான் நாய எனக்கு பிறகு என் புள்ள வருவான் என் பிள்ளைக்கு பிறகு என் பேரன் வருவான் என் பேரனுக்கு பிறகு என் பேரனுடைய மகன் வருவான் அவனுக்கு சேவகம் செய்யும் அப்படிதான் திராவிடம் வந்து எழுதி வச்சிருக்கு அது ஒரு சட்டமாக்கி வச்சிருக்கு இதுதான் உண்மை அப்போ இந்த லாடம் அடிக்க வந்த வந்தேரிக்கு பிழைக்க வழி கிடையாது கடைசியா அவனுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு இந்த வந்தேரிகள் என்ன செஞ்சானோன்னா நாடார்களுடைய மளிகை கடையில் சாம்பிராணி போகை கூட வந்தான் சாம்பிராணி புகை போட்டு பிச்சை எடுக்க வந்த வந்தேரிகள் தான் இந்த முக்தார் போன்ற வந்தேரிகள் நாடார்கள் பிச்சை போட்டு பிச்சை போட்டு அவர்களை வளர்த்து விட்டு விட்டார்கள் வளர்த்து விட்டது நம்ம தான் திராவிடம் கிடையாது அவனுக்கே அது தெரியல தெரியாம நாடார் சமுதாயத்தை எதிர்த்துக்கிட்டு இருக்கான் முக்தார் போன்ற முட்டாளர்களுக்கு நான் திருப்பி சொல்லுவேன் சென்னைக்கு வந்து முப்பது ஆண்டுகள் ஆகுது நான் வர்றதுக்கு முன்னாடியே எனது அண்ணாச்சிமார்கள் எனக்கு குலதெய்வம் அந்த மண்ணுக்கு இறங்கிட்டாங்க இருந்தாலும் நான் வரும்போதும் இந்த மண்ணில் இந்த உழைத்து வாழக்கூடிய நமது நாடார் சமுதாயம் பல எதிர்ப்புகளை சந்தித்தது சென்னையில் ஒத்த வார்த்தை கெட்ட வார்த்தை இருக்கு ஓத்தவோம் கடை இருக்காது கடை கடை இருக்காது இருக்காது இதை கேட்டு கேட்டு காதுல கேட்டு கேட்டு மூளையில ஏறி ரத்தத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு ஓத்தவோ கடை இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரே மிரட்டல் ஒரே உருட்டல் இன்னைக்கு அத்தனை பேர் எங்க இருக்கிறான் தெரியுமா சென்னையை தாண்டி ஐம்பது கிலோமீட்டர் அந்த அறுபது கிலோமீட்டருக்கு தூக்கி அந்த பக்கம் போட்டாச்சு பார்த்தா ஓன் கடை இருக்காது ஓன் கடை இருக்காதுன்னு நாடார் சமுதாயத்தை சொன்னவன் பூரா ஐம்பது கிலோமீட்டருக்கு தாண்டி அங்கே கிடக்கிறான் இங்கே நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் இந்த முக்தாருங்க நம்ம வந்து அண்ணாச்சிலாம் சொன்னாங்க எடுக்கணும் கால் எடுக்கணும் கை எடுக்கணும் என்னையை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையில்லை இது வந்து ஜனநாயக நாடு இந்த மண்ணில் ஜனநாயகத்தை முதல் விதைத்தது நாடார்கள் ஐயா வைகுண்டர் தான் இந்த மண்ணில் முதல் ஜனநாயகத்தை ஊன்றாங்க மன்னர் ஆட்சி இனியுமே கிடையாது மக்கள் ஆட்சி தான் மக்கள் எல்லோரும் மன்னர்கள் என்று ஒரு ஜனநாயகத்தை உருவாக்கினது ஐயா வைகுண்டர் ஒரு அன்பு கொடியை உருவாக்கினார் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏத்தன அந்த அன்பு கொடி இன்னைக்கு வரைக்கும் பறந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு பறக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ மத கட்சிகள் மத கொடிகளோ அரசியல் கொடிகளோ ஏன் பல நாடுகளுடைய தேசிய கொடி கூட நிரந்தரம் கிடையாது ஐயா வைகுண்டர் ஏத்திய அன்பு கொடிதான் நிரந்தரமான கொடி ஐயா வைகுண்டர் என்ன சொல்றாரு தெளிவாக சொல்கிறாரு ஜனநாயகம் தான் ஜெயிக்கும் அப்போ நம்ம வந்து முக்தார் போன்ற ஆட்களை ஆட்டி படைப்பது என்ன திராவிடம் ஆரியம் நாடார்களுக்கு திராவிடம் ஆரியம் ரெண்டுமே எதிரி தான் இந்த ரெண்டையுமே நம்ம பகையை பார்த்ததுனால தான் சுடலமாடம் கோயிலில் பண்ணி ப பண்ணி பழி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் இந்த ரெண்டு எதிர்ப்புகளையும் காமிக்க ஆனால் இந்த ரெண்டையும் நாடார்கள் பெரிய அளவில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஆதரிச்சுட்டே இருக்கும் இந்த ஆதரவுங்க திராவிடம் அவனுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கா திராவிடம் இந்த இருந்து அகட்டணும் எப்படி அகட்டணும் திராவிட திராவிடங்கிற பேரில் இருக்கிற கூடிய கட்சிகள் எல்லாம் தமிழர் மாத்தணும் திராவிட முன்னேற்ற கழகமா தமிழர் முன்னேற்ற கழகம் மாற்றணும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அண்ணா தமிழர்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு மாற்றணும் மாத்த வைக்கணும் நம்ம மாற்ற வைக்கணும் அவர்களை அவர்கள் அடையாளத்தை சொல்ல வைக்கணும் இங்கே வந்து இந்த மண்ணில் யார் திராவிடர்கள் வந்து அவர்களுடைய மொழியும் அவர்களுடைய இனத்தையும் மறைச்சு இங்கே திராவிடங்கிற போர் இங்க இங்கே இருக்கிறான் அப்போ அந்த திராவிடங்கிறத அவன் பேசுறதை விட்டு விட்டு அவன் என்ன மொழி காரணம் எந்த இனத்துக்காரனோ அதை சொல்லணும் ஏன்னா அவன் அவனுக்கு மாநிலம் பிரித்து கொடுத்தாச்சு இல்லையா அவன் அவனுக்கு மாநிலம் பிரித்து கொடுத்தாச்சு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது எம்பி நிக்க வச்சாலும் நாற்பது எம்பி ஜெயிக்கிறான் எம்எல்ஏ எம்எல்ஏ தொகுதியை டார்கெட் பண்ணி அடிக்கிறான் ஏன் அவன் சொந்த மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு எம்பி ஜெகதி ஜெயிக்க முடியுதா ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியுதா ஆனா நாம ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோமே அப்ப அதை முதல்ல நிப்பாட்டணும் நாடார் சமுதாயத்திற்கு எத்தனையோ கட்சிகளில் எதிர்ப்பு வருது ஆனால் திராவிட முன்னேற்ற கட்சியில தான் அதிகமான எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்கு நாடார்கள் நான் என்ன சொல்கிறேன் முக்தார் போன்ற ஆட்களை நாம் வந்து விரட்டி அடிக்கணும்னா நாடார்கள் ஓட்டு போடுங்க நாடார்களுக்கு நாய் நாய் நிப்புனாலும் ஓட்டு போடுங்க பண்ணி நின்னாலும் ஓட்டு போடுங்க கழுத நின்னாலும் நாடார்கள் ஓட்டு போடுங்க ஆனால் ஓட்டு போட்டுட்டு என்ன சொல்லணும் நான் நாய்க்கு ஓட்டு போட்டேன் நான் பண்ணிக்கு ஓட்டு போட்டேன் நான் கழுதைக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லணும் யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அதை தான் சொல்லணும் நீங்க தூத்துக்குடியில ஒரு பண்ணியை நிப்பாட்டிட்டு நான் வந்து நாடாருக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல நாம தோத்துருவோம் அதுதான் நம்ம தோத்துட்டு இருக்கோம் அதை நிப்பாட்டுங்க அதை நிப்பாட்டுங்க முக்தார் போன்ற ஆட்களை நாம ஜெயிக்கணும்னா அண்ணாச்சி என்ஆர் தனபாலன் போன்ற அண்ணாச்சி எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்துக்குள்ள போகணும் நம்ம நாடார்கள் எந்த கட்சி உருவாக்கி இருக்காங்களோ அந்த கட்சி ஜெயிக்கணும் அண்ணா அதிமுக எம்எல்ஏ எம்பி இருக்கிறது நமக்கு பெருமை இல்லை

நீங்கள் பைத்தியமாக இருங்க உணர்வாக இருங்க ஆனால் சமுதாயத்தில் இருங்க சமுதாய உணர்வாக இருங்க சமுதாயத்தின் மீது ப பைத்தியமாக இருங்கள் எதுக்கு நம்ம இதை சொல்ல வரேன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் செய்தி வந்துட்டே இருக்கு குஜராத்தில் நூற்றி முப்பத்தாறு அடி உயரத்தில் பெருந்தலைவர் காமராஜருக்கு சிலையை திறந்து வச்சிருக்காரு மோடி அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியான செய்தி நாடார்கள் நமக்கு தெரிய வேண்டாமா அது பொய்யான செய்தின்னு பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு நூத்தி முப்பத்தாறு இந்த மண்ணில் ஐம்பது அடி செல இருக்காங்க அப்புறம் குஜராத்ல எப்படி ஒட்டுவாங்க அப்ப நம்ம என்ன பண்றோம் அரசியல் கட்சிகள் மீது அதிதீவிர பைத்தியமா இருக்கிறோம் அதனால இதெல்லாம் நாம சரி பண்ணாலே நாம வந்து வெற்றி பெறலாம் இந்த மாதிரி ஆட்கள் நம் சமுதாயத்தை தோடுறதுக்கு பயப்படுவாங்க தெரிவித்து எனக்கு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்